ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு 3 நாள் லீவ் விட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து செகண்ட் டே சண்டே. நாங்கள் வந்து விளையாட்டை ஸ்டார்ட் பண்ணிருச்சுங்க. என்ன செஞ்சு வச்சுருக்குதுங்கன்னு போய் பார்க்கலாம். மொபைல் ஃபோன் கொடுக்காம இதுகளை எப்படி விளையாடுறது ரொம்ப நல்லதுங்க.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் மண்ணில் வச்சு விளாண்டுருக்கோம்.
லீவ் விட்டால் ஒரே ஜாலி தான்.
இந்த கேக் மாதிரி வச்சு விளாண்டுருக்கோம்.
இங்கே காட்டுங்க, யார் செஞ்சா கேக்கு?
இது நான் செஞ்சேன் ரெண்டு, இது உங்க அக்கா செஞ்சாங்க, அது இது இதெல்லாம் அவங்க செஞ்சாங்க.
ம். யார் செஞ்சாங்க? ரித்தியா? எப்படிடா செஞ்சீங்க?
ஃபஸ்ட்டு
ம்.
எந்த முடி எடுத்துக்கிட்டேன் தெரியுமா?
ம்.
எங்கடா அந்த முடி எங்கே? ஃபஸ்ட்டு இந்த முடி எடுத்துட்டு கமுத்து மண்ணெல்லாம் வச்சு இப்படி பண்ணிட்டேன்.
ம்.
அப்புறம் கமுத்து கையில் எடுத்து அப்புறம் அது மேலே வச்சுட்டேன்.
ம்.
அப்புறம் இது வந்து எப்படின்னு தெரியுமா?
இது வந்து
தான் இந்த ரெண்டாவது இருக்குல்ல, இது வந்து
ம். ம்.
தான் இதை வச்சு பண்ணேன். இந்த பெருசாக
இதான் கேக் செய்கிற பாத்திரமா?
இதான் இதை வச்சு பண்ணேன்.
ரைட்டு.
அடுத்து
எங்கே காட்டுங்க அதை. ம்.
இதை வச்சு பண்ணேன். அடுத்து ஃபஸ்ட்டு எதை வச்சு பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு இதை வச்சு பண்ணேன்.
ம்.
அடுத்து இதை வச்சு பண்ணேன்.
ம். சூப்பர்ரா.
இது பண்ணிட்டு இது ஒன்று மூணா.
ம். ம்.
அப்புறம் இதையும் சொல்லிட்டேன்னா, இது வந்து எங்க இதுல செஞ்சு, இதில் செஞ்சு இல்லை மண்ணை போட்டு அப்படியே கையில் கமுத்தா வந்துடும்.
ம். ம். <laughs> அது என்ன?
அப்புறம் இது வந்து நான் செஞ்சேன்.
ம். எது வந்து நீங்கள் செஞ்சீங்க?
தான் இது எல்லாமே நான் செஞ்சேன்.
ஆ, அதுவா?
இதெல்லாம் அந்த அக்கா செஞ்சாங்க.
அது எப்படிடா செஞ்சீங்க? எங்கே சொல்லு.
இந்தா பின்னாடி சட்டி இருக்கு.
சட்டியா? என்ன சட்டிடா அது?
இந்தா விளையாட சட்டி.
அந்த அண்டா மாதிரி.
அதை வச்சு அதில் மண் பூசி வச்சுருக்கீங்களா?
மண்ணை பூச்சி தெரியாம வச்சிருக்காங்க.
சூப்பராக இருக்குடா. இது என்னடா காரக்காயாடா? எங்கே பறிச்சிங்க காரக்காய் காரப்பழம்லாம்?
தம்பராங்கட்டு கழுத்துல, தம்பராங்கட்டு கழுத்துல.
ஆ, தம்பரங்காட்டில் பறிச்சிங்களா? ஐ பழம்டா.
அது
என்னடா இப்படி பழத்தை போய் இதில் போய் நட்டு வச்சிருக்கீங்க?
நாலு இருந்துச்சு.
காயை பறிச்சுட்டு வந்தால் அந்த இது
இது ஒரு இங்க ரெண்டு இருக்கு.
காய் கூட துவக்கும், பழம் ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும்.
பழமாயிடுச்சு. அதான் பறிச்சுட்டு வந்தது காயை பறிச்சுட்டு வந்தால் பழமாயிடுச்சு.
இந்தா இங்க ரெண்டு இருக்கு.
ம்.
நாலு பறிச்சுட்டு வந்துருக்கு.
பழத்தை சாப்பிடாம இப்படி பண்ணியிருக்கீங்களே.
அப்புறம் ஆனா பழமும் அந்த காரக்காய் மஞ்சள் பழமும் இருக்கு.
எங்க ஆனம்பழம் காட்டுங்க. இங்கிட்ட ஆனம்பழம் காட்டுறா. இது இது வெள்ளை திராட்சைடா, உனக்கு தெரியுமா?
பழமும் அந்த அக்கா பறிச்சு.
White grapes.
இது நல்லா சாப்பிடலாம்.
நம்ம தான் கிராமத்தில் ஆனாம்பழன்றோம், ஆனால் இது வெள்ளை திராட்சை.
வெள்ளை திராட்சையா?
ஆனால் நம்ம நிறைய சாப்பிடுவோம், மார்க்கெட்டுக்கெலாம் போகாது. ஏன்னா இது தெரியாது, இதோட பெனிஃபிட்லாம் யாருக்கும். ம்.
இந்த படிச்சுட்டு
இதே அதாவது திராட்சை எப்படி அதிகம் சாப்பிட்டா சளி பிடிக்குமோ அதே போல் இதையும் அதிகமாக சாப்பிட்டா சளி பிடிச்சிரும் தெரியுமா? உடனே
காய்ச்சல் வரும் அதோட.
திராட்சையோட குணங்கள் வந்து இதுலேயும் இருக்குது.
இதான் அப்புறம் இந்த பழமாக இருக்குது. பறிச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே பழமாயிடுச்சு.
எங்கே இதுவா? மண்ணு கையில் எடுக்காத, கையை கழுவிட்டு சுத்தமாக சாப்பிடுங்க. இது இப்போ பழுக்க ஆரம்பிச்சிடுச்சாடா? இந்த கொஞ்சம் மழை பெஞ்சதில்ல, அதில் சீசன் வந்துருச்சு.
ம், அது சீசன் வந்துருச்சு.
ஆனால் நிறையா காய்க்கும். நம்ம ஆல்ரெடி வீடியோ ஹெர்பல் சேனலில் போட்டிருக்கோம்.
ஆமாம், வடைக்கெல்லாம் இங்கே இருக்குது.
நல்லாயிருக்கும்.
நான் கடைக்கு போகிற வழியில கூட இருக்கு.
உள்ள விதை பச்சையாக இருக்குது, அப்படியே தெரியுது பாரு.
ம்.
நிறைய நானும் என்னையும்.
காரைக்காய் குளத்துல தான் பறிச்சிங்களா?
ஆ, தம்பராங்கட்ட குளத்துல
ஆமாம்,
ஏன் நான் பார்த்தேன்.
அந்த பனை மரத்துக்கு போகிற வழியில இருக்குது.
டோரு கட்டியா இருக்கு.
நான் எடுத்துக்கிறேன் பழத்தை ரெண்டு.
எடுத்துக்கோ. இந்த ஆனாம்பழம் ஒன்று எடுத்துக்கோ.
நல்லா இருக்கு.
ஆனாம்பழம்
நான் அன்னைக்கு ஒரு நாள் காயாக பறிச்சுட்டு வந்து இப்போ சட்டியில் வச்சுருந்தேன்.
நானாம்பழம்
வடச்சட்டியில் வச்சுருந்தது இப்போ பழுத்து நாங்கள் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டோம்.
அந்த கேக் நல்லா இருக்குடா.
ம்.
இது இங்கே இருக்கு.
ரித்தி, நீ என்ன கேக் செஞ்ச?
இந்த இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இதில் அது ஒன்று.
எங்கடா? ம்
எது என்னன்னு காமிக்கிறேன்.
இது ரித்தி செஞ்சது, அது ரித்தி செஞ்சது அங்கே இருக்குது. இதுவும் நேஞ்சா செஞ்சது, அது நான் செஞ்சது. இது இது அதெல்லாம் ரித்தி செஞ்சது.
ம் ரித்தி, நீ எப்படி கேக் செஞ்ச?
இங்கே டைல்ஸ் இருக்கு. இந்தா இங்கே, இங்கேயும் டைல்ஸ் இங்கே.
ரைஸா? எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
தப்பு
பாப்பா படிச்சுல அது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறா.
எதாச்சும் அந்த இது கேக் செஞ்சேன், எந்த இதெல்லாம் வச்சு
இப்போ நிரஞ்சா சொல்லிச்சுல அது மாதிரி நீங்கள் சொல்லுங்கள்.
அந்த மூடியை காணும்.
எந்த முடி?
டோர் அந்த மூடி.
அதை எடுத்துகிட்டு வந்து சொல்லுங்கள் பார்ப்போம்.
இந்த மூடியில் வந்து இதை மண்ணை போட்டு மூடி அதை கமுத்தி டைல்ஸில் வச்சுருந்தோம்.
ம்
வச்சு அதுக்கப்புறம் அந்த இது செம்மண் எடுத்து தண்ணி எல்லாம்.
சரி சரி. இது களிமண்ணா செம்மண்ணா?
செம்மண்
இது வந்து செம்மண்.
செம்மண்ணா.
நாங்கள் உள்ளே வச்சிருப்போம். களிமண் உள்ளே அப்படியே தெரியும்.
களிமண் இருக்கா?
இந்த ராஜ்யம் களிமண்
உள்ள ஆற்றுல களிமண் இல்லை, ஆற்றுல இருந்து வலி எடுத்தோம்.
ஆற்றுலேருந்து எடுத்தீங்களா?
தம்பராங்காட்டு குளத்துல போயிட்டு அங்கே வடி எடுத்துட்டு வந்தோம்.
கேணி காட்டுலேருந்து எடுத்தோம்.
அதுதான் களிமண், குளத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
அது காணும் தண்ணியாகவே இருந்துச்சு.
தண்ணி இருக்கா குளத்துல?
ஆ, அதெல்லாம்
ஆமாம், இப்போ பெஞ்ச மழைக்கு இருக்கோ.
நிறையா கிடக்கு.
ம்.
ரைட்டு.
நான் செஞ்ச கேக் அழகா இருக்கா?
ஏய், கேக் சூப்பராக இருக்குடா.
நான் செஞ்ச அழகா இருக்கா? அந்த அக்கா செஞ்ச அழகா இருக்கா?
ரெண்டுமே அழகா இருக்குடா.
ஒருத்தி இப்படி பண்ணி வச்சிருச்சு தெரியாம.
ஒரு குண்டாவை கமுத்து வச்சுக்கிட்டு நான் குண்டாவை கமுத்து வச்சுட்டு இந்த டப்பா இருக்குல்ல,
ம் ம்
இந்த டப்பாவை வச்சு அதுக்கப்புறம் அந்த இது வதி இதில் வச்சு அப்படியே கமுத்தி, அதுக்கடுத்து வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு மண் போட்டு அந்த இதை அப்படியே தட்டி விட்டு அந்த இது அப்படியே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இதில் வச்சு அதை கொஞ்சோண்டு அப்படியே கட் பண்ணி அந்த இதை அப்படியே வச்சு அப்புறம் பூவை அந்த இது பூவை வச்சு அதுக்கப்புறம் அந்த இது கருவைக்காயை வந்து அப்படியே உடச்சி அங்கிட்டு இங்கிட்டுன்னு வச்சு அப்படியே வானவில் மாதிரி வச்சிருக்கேன்.
ஏ தள்ளி நின்னுங்கடா, கேக் தெரிலடா, நீ தள்ளுடா. ம் ம்
ராஜு அந்த தட்டேடு,
அடுத்து செம்மண் அப்படியே தண்ணியை குழப்பி அங்கே ஊற்றிட்டு மேலே.
அந்த தட்டேடு, அந்த தட்டேடு, அந்த தட்டேடு.
சூப்பர்.
அப்புறம் இந்த இதையும் நான் செஞ்சேன்.
இது என்னடா?
இது மரத்துலேருந்து பூ அப்படியே இலையிலேருந்து பூ காய்க்கிற மாதிரி.
இது இது மரம் இல்லை, வேற டிசைனாக செஞ்சேன்.
அப்படியா? இது என்ன அது?
அது வந்து அதோட கோம்பு
இல்லை, இது சும்மா
ஆ
இலை.
வச்சிருக்கேன்.
என்ன யோசிச்சு பண்ணீங்க சொல்லுங்க.
இது என்னமோ யோசிச்சு பண்ணேன்னு தெரில.
அது வந்து ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சிருந்துச்சு. அந்த இதை நான் கத்தி வச்சு கட் பண்ணி அதில் அப்படியே பூவை
ம்
இது அழகா இருக்கும். இதெல்லாம் நான் தான் செஞ்சேன்.
ஆ சாட்டர்டே சண்டே என்னன்னா ஒரே குஷி தான். ஆ
அது கொஞ்சம் தண்ணி கூட தேவைப்பட்டுச்சு.
இது என்னடா நீ காஸ்டியூம் போட்டிருக்க? லீவுனா இப்படி தானா?
அப்புறம் காளான் பறிச்சிருந்தோம்.
எங்க காளான்?
காளானையும் அது மேலே ஊற்றிட்டு அப்புறம் இதெல்லாம் பாதி இருக்கு.
ஆ
இந்த காளான் எங்கே பறிச்சோன்னா இந்த அந்த தொட்டிக்குள்ள.
ஆ இது தம்பியோட பவுடர் டப்பா தானேடா? என்னடா இப்படி ஆக்கிட்ட?
இப்படி இருந்துச்சு, அதை அப்படியே இப்படி எடுத்துட்டோம். ஏன்னா இது இருந்துச்சுமா, இது இப்படி இருந்துச்சு, இது அப்படியே எடுத்துட்டோம்.
ம் இது வந்து மழைநீர் சேகரிப்பு.
இறங்கணும் தொட்டிக்குள்ள.
நாங்கள் அடுத்து சமைச்சு விளையாட போகிறோம்.
இதெல்லாம் மழைநீர் சேகரிப்புலாம் யாரும் நினச்சிடாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த மட்டை பின்னுறதுக்காண்டி இந்த ஓலை ஊற வைக்கிறதுக்காக.
காளான்
காளானா?
இதான் தொட்டி காளான்.
தொட்டி காளான்.
அம்மா
ஏன் அது என்னடா அப்ப கோவையாடா?
தெரியல, அதுவே மெதாச்சு பொருளை
வேலிப்பருத்தியா? கொடி ஏற்றிட்டு இருக்கீங்க. அப்புறம்
கொடி ஏத்தல, அதுவே சுத்தி ஏறுது.
சுத்தி மேலே ஏறி உக்காந்து எங்க நாய் அங்க செத்து போனதுனால அங்க புதைச்சிருக்கோம்.
அதுவும் சுற்றிக்கிச்சா? என்ன வேலி பருத்தியா? ஏ அது மூலிகை செடி தான்டா.
அம்மா அங்க நான் செத்து எங்க நாய்
ம்
எங்க நாய் செத்து போய் இங்க ஒரு நாய் இங்க ஒரு நாய் வச்சிருக்கோம்.
ஏ ஆமாம், இது வாசனை தெரிஞ்சால் கண்டுபிடிச்சிடலாம்.
எங்க எங்கையும்
வேலி பருத்தி தான்டா.
அந்த கொய்யா செடியில் தான் அதிகமா
கை கால் வலிக்கு தேய்க்கிற பெயின் கில்லர் இது.
இங்கனக்குள்ள ஒரு நாய், அங்கே ஒரு நாய்.
அங்க வந்து கருப்பு நாய், இங்க
நாங்க ரெண்டு நாய்.
கடுக்கும்ல கால் குடைச்சலா இருக்கும்ல, அதுக்கு இதை சாறு எடுத்து தேய்க்கணும்.
வந்து வெள்ளை நாய். எங்க செல்ல கூட இருக்கும் இந்த நாய்.
தேய்ச்சா சரியாயிடும்.
சிட்டில ஒரு
இது இது ஏதோ ஒரு கிழங்கு, மலை கிழங்கா?
ஆமாம், கண்வலி கிழங்கு. கண்வலி கிழங்கு. மாங்கன்று என்ன மூலையில் வச்சிருக்கீங்க?
எது?
இது என்ன?
இது மாங்கன்று இல்ல, இது வந்து தேக்க மர கண்ணு என்னமோ.
தேக்க மர கன்று இல்லை இது.
அப்ப என்னமோ ஒரு கண்ணு சொன்னாங்க.
ம்ஹும்.
என்னமோ ஒரு கண்ணு. நாங்க அடுத்து சமைச்சு விளையாட போறோம். சோறு குழம்பு ஆக்கி.
ம்.
சோறு குழம்பு ஆக்கி விளையாட போறோம்.
வரியா சித்தி நீயும்?
நானா சாப்பிட்டுட்டு வரேன். சாப்பிட்டு வரேன். சமைச்சு வைங்க. மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். ரைட்டா? ஓகே, பாய்.
நாங்களாம் மண்ணை எங்க எங்க அள்ளினோம் தெரியுமா?
ம்.
எங்க வந்து இங்கே தான் எல்லாம் அள்ளுவோம்.
ம். ம்.
மண் இங்கே அள்ளுனோமா?
ம்.
அப்புறம் கொஞ்சம் காப்பி மண்ணு அடியில் தோணும் இருந்துச்சு.
ம்.
இந்த ருத்தி வந்து இங்கே இருந்ததுனால இது எடுத்து எடுத்து இப்படி சாம்பல் அப்புறம் இது வந்து இதாக போய் இப்படி வச்சுட்டு காப்பி கண்டில் லீவ் விட்டாங்க. அதனால கேக்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. கேக் செஞ்சு வச்சுருக்கோம். அது மாதிரி நீங்கள் சின்ன வயசில் விளாண்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.
Thank you.